சமீபத்தில் பொள்ளாச்சியில் பாலியல் வன்கொடுமை ஒரு வாரமாக பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கின்றது. அதில் சில பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்னமும் சில பேர் அதில் இருக்கின்றதாக சொல்கின்றார்கள். இப்போது அந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. சிபிஐ நேர்மையாக விசாரணை செய்து இன்னும் பின்னணியில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட், திமுக, அதிமுக, காங்கிரஸ் இப்படி பல்வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் அதில் இருக்கின்றதாக கூறுகின்றார்கள். அவர்களெல்லாம் விசாரணை நடத்தி கடுமையான தண்டனை விதிக்க வேண்டும் என்று ஹிந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. வருகின்ற இருபதாம் தேதி எல் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைவர்களையும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. குறிப்பா இந்த பாதிக்கப்பட்டவர்களை திரும்ப திரும்ப வெளிக்கொண்டு வரக்கூடாது, அவங்களை அடையாளம் காமிக்க கூடாது. அவர் குடும்பங்கள் ஏற்கனவே நொந்து போய் இருக்கின்றது. மேலும் வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சும் போல் இருக்கும். யாரெல்லாம் தவறு செய்திருக்கின்றார்களோ அதற்கு காரணமானவர்களை வெளிக்கொண்டு வர வேண்டும். அது மூலியமாக அதை பார்க்கக்கூடியவர்கள் திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பா சில சீரியல், சினிமா கதைகள் இது எல்லாமே நம்முடைய கலாச்சாரத்தை சீரழிவதாக இருக்கின்றது சமீப காலங்களில். அப்படி வந்து இதையெல்லாம் தடை செய்ய வேண்டும். நீதிபோத உள்ள கதைகளை சொல்ல வேண்டும். குறிப்பா முஸ்லீம்னா அவங்க கொள்கை சொல்வதற்காக அவங்களுடைய மசூதியில் வரக்கூடிய வருமானத்தை அந்த கல்லூரிக்கு பயன்படுத்துகின்றார்கள். கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் வரக்கூடிய வருமானத்தை அவர்கள் மதத்தை பரப்புவதற்காக பயன்படுத்துகின்றார்கள். இந்துக்கள் கோயிலே வரக்கூடிய வருமானம் இது மாதிரி ராமாயணம், மகாபாரதம், நீதி போதை உள்ள கதைகளை சின்ன வயதிலிருந்தே கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் இந்த வக்கர புத்திகள்லாம் இல்லாமல் ஒரு நல்ல நிலையிலே மாணவர்கள் மாணவிகள் வருவார்கள். அதை உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கங்களும் மீடியாக்களும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றோம். இது மாதிரியான சில சமூக நலனை காக்கக்கூடிய என்று சொல்லக்கூடியவர்கள் தப்பான பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகின்றார்கள். குறிப்பா அந்த காங்கிரஸில் இருக்கக்கூடிய நடிகை குஷ்பு அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கல்யாணம் திருமணம் செய்து கொள்ளாமலே உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் என்று கூறியிருந்தார்கள். இது மாதிரியெல்லாம் நிறைய நடிகைகள் இருக்கின்றார்கள், நடிகர் இருக்கின்றார்கள். தாலி கட்ட வேண்டியதில்லைன்னு சொல்றாங்க. குறிப்பா ஒரு உச்சமன்ற நீதிபதி சொல்றாரு, திருமணமான பெண் யாரோடு வேண்டுமானாலும் உடலுறவு வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்கின்றார்கள். இந்த இந்த சூழ்நிலையெல்லாம் இப்படி இவர்கள் ஆதரவான ஒரு கருத்தை சொல்லும்போது நிறைய இடங்கள்ல மனைவி க கணவன் மீது கல்லை தூக்கி போடுகின்றால், கணவன் மனைவியை கத்தியால் குத்துகின்றார்கள். இந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது மாதிரியான ஒரு வக்கர புத்தி உருவாக்குவதற்கான சூழ்நிலையை இந்த சமூக நலம் விரும்பி என்று சமூக விரோதிகள் இதை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக இந்து முன்னணி தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. கல்வியையும் நல்ல கல்லூரிகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொண்டு கொள்கின்றோம். பூ இருக்கின்றது. சரஸ்வதி உட்கார்ந்திருக்கக்கூடிய பூ தாமரை பூ, மகாலட்சுமி தாமரை பூ. இது மாதிரி இந்துக்கள் வந்து புனிதமாக நினைக்கக்கூடிய அந்த தாமரை பூவை கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கோலம், தாமரையிலே கோலம் வரைந்ததை போய் தேர்தல் அதிகாரி அதை அழித்திருக்கின்றார். அதை வன்மையாக கண்டித்து அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்திலே எடுத்துக்கொண்டால் கை சின்னம் இருக்கின்றது, இரட்டை இலை இருக்கின்றது, இது மாதிரி பல்வேறு சின்னங்கள், மெழுகுவர்த்தி சின்னங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் தடை செய்ய வேண்டுமா? கடைகளில் வியாபாரம் பண்ணாமல் இருக்க முடியுமா என்று இந்த அதிகாரிகள் தான் சொல்ல வேண்டும்.